குறள் 591. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார். உடையது உடையரோ மற்று. குறள் விளக்கம். ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊக்கமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆக மாட்டார். குறள் 592. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை. நில்லாது நீங்கிவிடும். குறள் விளக்கம். ஊக்கம் எனும் ஒரு பொருளை தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. குறள் 593. ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். குறள் விளக்கம். ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். குறள் 594. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்க முடியா நுழை. குறள் விளக்கம். உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களை தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய் சேரும். குறள் 595. வெள்ள தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. குறள் விளக்கம். தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். குறள் 596. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. குறள் விளக்கம். நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அந்த நினைப்பை விடக்கூடாது. குறள் 597. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிழ் பட்டுப்பா தூன்றும் களிறு. குறள் விளக்கம். உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல ஊக்கமுடையவர்கள் அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். குறள் 598. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. குறள் விளக்கம். அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை.
குறள் 599. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக்குறின். குறள் விளக்கம். உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு, கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளுங்கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவது தான். குறள் 600. உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம்மக்க லாதலே வேறு. குறள் விளக்கம். மனத்தில் உறுதியான ஊக்கமில்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை.